இளவட்டக்கல். ஸ்பெயின்ல ஒரு கம்பெனிக்கு எம்டியா இருந்தா கூட தாய்மாமன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா இளவட்டக்கல்லை தூக்கி தான் பண்ண முடியும். ஆனா இங்க இருக்கான்னு தெரியல, இங்க அதுக்கு ஒரு சக்தி ஆண்களுக்கு இருக்காங்க கூட தெரியல. ஸ்பெயின்ல அவங்க ஜிம்முக்கு போய் டெவலப் பண்ணி அவங்களுடைய அங்கிள் டாக்டரை மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி கல்லை தூக்கிறாங்க. அடுத்து பல்லாங்குடி. பல்லாங்குடி வந்து பல நாடுகள்ல நம்முடைய பல்லாங்குடியாவே தான் இருக்கு. அடுத்து அதே மாதிரி பல்லாங்குடியில பயன்படுத்துகிற சோழி தான் உலகத்துடைய முதல் காசாக தமிழர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த சோழிக்கு பேர் கௌரி. இன்னைக்கு கூட இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா கௌரி ஷெல் தான் இருக்கும். அந்த கௌரியை பயன்படுத்தி தான் கிட்டத்தட்ட ஆப்பிரிக்கா மடகாஸ்கர்ல இருந்து கனடா வரைக்கும் இந்த சோழியை தமிழர்கள் கொண்டு போய் வாணிகம் பண்ணியிருக்காங்க. தமிழர்கள் பண்ண வாணிகத்துல மிக முக்கியம் அது இந்த கடல் சோழி. அடுத்து இந்த கஞ்சி, இப்ப கம்போடியா மாதிரி நாட்டுக்கு போனீங்கன்னா பழைய சோறுக்கு பேர் கஞ்சி. நீங்க தென்கிழக்காசி ஆஸ்திரேலியா வரைக்கும் போனீங்கன்னா நம்ம இங்க சாப்பிட நம்ம மறக்கிற இந்த சாப்பிட வீட்டுல வந்து தலையாட்டுற மறக்கிற அந்த பழைய சோறை தான் அங்க போய் கஞ்சின்ற ஹோட்டல்ல காலையில மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பஃபே சிஸ்டம் சாப்பிட்டுட்டு வரோம். நம்ம இங்க சொல்லுவோம், எங்க அம்மா எவ்வளவு சொன்னாங்க பழைய சோறு சாப்பிடுறது சாப்பிடு சாப்பிடுன்னு, நம்ம போய் அங்க போய் சாப்பிட்டுட்டு இருக்கோம் கஞ்சின்ற பேர்ல. அடுத்து வெட்டிவேர். உலகத்திலேயே வெட்டிவேரை வெட்டிவேர்ன்ற பேர்ல ஒரு அமெரிக்க கம்பெனி மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கு. எதுக்குன்னா மண் அரிப்பை தடுக்கிறதுக்கு. அப்பதான் அவங்க சண்டை கூட கூட முடியல, அவங்க வெட்டிவேர்ன்ற பேர்ல தான் மார்க்கெட்டிங் பண்றாங்க, வேற பேர்ல பண்ணல. அடுத்து இது என்ன தெரியுங்களா? என்ன சொல்ல முடியுங்களா? உலகத்திலேயே குமரி கடல்ல மட்டும் கிடைக்கக்கூடிய சங்குலேருந்து வரக்கூடிய முத்து. இலக்கிய நிகண்டுல சொல்லியிருக்காங்க 32 வகையான முத்துக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இதோடைய விலை வந்து 23,000 ரூபாய் பெர் கிராம். இதை வந்து குமரி மாவட்ட குடியாளின்னு சொல்லக்கூடிய கடல்ல டைவ் பண்றவங்க மட்டும்தான் 60 மீட்டர் ஆழத்துல போய் எடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி மகாபாரதத்துல சங்க பத்தி படிச்சிருக்கலாம், வங்காளத்துல சங்க பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த சங்கு ஆப்பிரிக்கா சங்கை விட நம்ம சங்கு தான் உலகத்திலேயே மிக மிக வலிமையானது. ஏன்னா வலம்புரி சங்குலேருந்து சலஞ்சலத்திலேருந்து பாஞ்சஜன்யத்திலேருந்து மிக முக்கியமான சங்கு இங்கதான் கிடைச்சிருக்கு. அடுத்து இதுதான் மெய்யியல் கோட்பாடு. பஞ்சபூதம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். பஞ்சபூதம் இதுக்கு அடிப்படை சித்தத்துல இருக்கு. அடிப்படையில் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க என்னன்னா வெப்பமும் வெளியும், இன்யாங், ஒரு வெளிச்சம் இருள். இதை வந்து தமிழர்கள் தான் பயன்படுத்தியிருக்காங்க. இதை தான் சீனர்கள் இந்தியன் பிலாசபின்ற பேர்ல, கொரியர்கள் இந்தியன் பிலாசபின் பேர்ல பயன்படுத்துறாங்க. இது வெப்பம் வெளியும். வெப்பம்னா உடல்ல இருக்கக்கூடிய வெப்பம், பூமியில இருக்கக்கூடிய வெப்பம், சூரியன்ல இருக்கக்கூடிய வெப்பம். வெளின்றது இன்ஃபினிட்டி ஸ்பேஸ். இந்த மண் வந்து எத்தனையோ மெட்டாபிசிக்ஸ் கொடுத்துருக்கு, இந்த மண் எத்தனையோ ரேடியோ ஆஸ்ட்ரானமர் கொடுத்துருக்கு, இந்த மண் எத்தனையோ ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் கொடுத்துருக்கு, இந்த மண் எத்தனையோ ஆஸ்ட்ரானமர் கொடுத்துருக்கு. அதனால்தான் CV Raman, Chandrasekhar, Venkatraman போன்ற வரிசையா இங்க இது வந்து நோபல் பரிசு வாங்கக்கூடிய தகுதியானவர்களை உருவாக்கக்கூடிய மண். அந்த மண்ணை நம்ம முழுமையா பயன்படுத்த வேண்டும். நம்முடைய மூளைத்திறனை வள்ளலார் மாதிரி மூளைத்திறனை 100% நம்மளால பயன்படுத்த முடியல. வள்ளலார் சொன்ன மாதிரி நான் பார்த்த நெறிய நீ பாருன்ற மாதிரி இன்னும் கூட நம்ம வந்து பரம்பொருளை கும்பிடுமே தவிர அந்த பரம்பொருளுக்கு இணையான சக்தியை பெறக்கூடிய தன்மையை நாம் இறை நெறி மூலமா உருவாக்கத்துக்கு இந்த மாதிரி ஆடவல்லான் அறக்கட்டளை மாதிரி ஆன அவருடைய பங்களிப்பு தேவைப்படுது. அடுத்து தெப்பம். அடுத்து இது நியூசிலாந்துல இருக்கக்கூடிய ரொம்ப வியப்பா இருந்தது. அங்க தாமதுன்னு ஒரு மக்கள், தமோ என்ற மக்கள் கடல்ல போறாங்க. அவங்க ஓட்டுற அந்த படகுக்கு பேர் திரி மரம். திரின்னா நீங்க சொல்ற இங்கிலீஷ் திரி கிடையாது, தமிழ்ல இருக்கக்கூடிய திரி கடகத்துல வரக்கூடிய திரி. அதுல 3 கட்டை இருக்கு. இங்க பாருங்க, 3 கட்டை இருக்கு, கட்டு மரம் மாதிரி. அம்மா, அக்கா, வக்கா. இதை வந்து தமிழ் தெரியாம அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்து கப்பல். இன்னைக்கு கூட இந்தோனேஷியாவில கப்பல் கப்பல் தான். அதாவது மூடி இருக்கிற ஒரு பொருளுக்கு பேர் கப்பல்ன்ற பேர். அடுத்து இந்த கப்பல் தான் உலகம் முழுக்கும் போய் எல்லாரும் இங்க வர வச்சு திரைக்கடலோடி திரைவி தேட தமிழர்கள் தான் வந்தாரை வாழ வைத்த தமிழரா மாறி இன்னைக்கு மொழி இழந்திருக்கும். கிட்டத்தட்ட 24 மொழிகளும் தான் பேசுறோம். நம்ம பேசுற மேஜை, ஜமீன்தார், கைதி, லாட்ரி எதுவுமே தமிழ் கிடையாது. ஆனா தமிழ் பேசுனா, நான் விழுப்புரம் பக்கத்துல வேட்டவலத்துல ஒரு வேர்க்கடலை கொள்முதலுக்காக போயிருந்த ஒரு எக்ஸ்போர்ட்டுக்காக அங்க பிளீஸ் சாரி எக்ஸ்கியூஸ் தமிழ்னு சொல்லி ஒரு அம்மா எங்களை அடிக்க வந்துட்டாங்க. இன்னைக்கு உண்மையிலே ஆங்கிலத்தை காப்பாற்றுவது கிராமத்து மக்கள் தான். சென்னையில இருக்க மக்களாக தமிழ் பேசுறோம், கிராமத்துல மக்கள் தான் அந்த ஆங்கிலத்தை விடாம புடிச்சிட்டு இருக்காங்க. குழந்தைங்களை கொண்டு போய் 15 கிலோமீட்டர் பஸ்லயும் வண்டியிலையும் நசுங்கிட்டு போனாலும் சரி, இந்த குழந்தைய வந்து ஆங்கில பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறாங்க. அடுத்து இது உலகம் முழுக்கும் இந்த ஐம்பொன்னான இந்த மணி பாக்குறப்ப தமிழ்நாட்டில இருந்து பண்ணி கொண்டு போயிருக்காங்க. இன்னைக்கு பிரான்ஸ்ல, இத்தாலியில, பல நாட்டுல இருக்க ஒரு சர்ச் பெல்லுனா தமிழ்நாட்டில இருந்து பண்ணது. எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஒரிசால கண்டுபிடிச்சோம் நாங்க. இந்த இணைப்பு பகுதியில அருளப்பன் தமிழ் பேர் இருக்கு, ஆனா பெல்லுல பிரெஞ்சுல டீலா பாண்டிச்சேரின்னு இருக்கு. அடுத்து இது இலங்கையில போர்ல பயன்படுத்த சப்மரீன். இந்த ப்ராஜெக்ட்ல தான் நான் இப்ப டைரக்டரா இருக்கேன். 24 லட்சத்துல ஒரு நீர்மூழ்கி கப்பலை பண்ணாங்க. இந்த மாதிரி கப்பலை தான் நாங்க குமரிக்கண்ட ஆய்வுக்கு பயன்படுத்துறதுக்காக லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். ஹைதராபாத்ல இந்த ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. அடுத்து இவங்கெல்லாம் கூலி கிடையாது, ஒரு பழைய மரபுக்கு சொந்தக்காரர்கள். ஆங்கிலேயர் காலத்துல கூலிகளா மாற்றப்பட்டாங்க. இப்ப நம்முடைய வரலாறை வந்து இப்ப நாமே தேடி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். இப்ப நான் ஒருத்தன் பத்தாது, இங்க இருக்கிற எத்தனை பேர் வேணா உருவாகலாம். இன்னைக்கு உலக அறிவு ஒரு கம்போடியால மாநாடுன்னா வேலுசமைய குடும்பத்தோட வந்தாங்க. அந்த கம்போடியால அவங்க அந்த அந்த அங்கோர்வாட்டு கோயிலை பாக்குறப்பையும், அங்க இருக்க கண்டல் நதியை பாக்குறப்பையும், அங்க இருக்க மக்களை பாக்குறப்பையும் இது வந்து ஒரு வெளிநாடுன்ற எண்ணமே வரல இல்லைங்க. இப்போ தமிழர்களுக்கு மட்டும் வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் அது ஒரு வெளிநாடுன்ற எண்ணம் வரவே வராது. இரண்டாவது கொஞ்சம் பழகணும்னா இவனுக்கும் நமக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்ற எண்ணம் வந்துகிட்டே தான் இருக்கு. அடுத்து தண்ணி கடியில போய் முத்து குளிச்சவங்க, சங்கு எடுத்தவங்க, சிப்பி எடுத்தவங்க, கடல்ல போய் ஆழ்கடல்ல போய் நுழையர் சொல்லி ஆழ்கடல்ல போய் சுறாவை மீன் பிடிச்சவங்க, உலகம் முழுக்க சுத்தி வந்தவங்க, எப்ப இந்த ஸ்டீமர் கப்பல் நாகரிக வளர்ச்சி வந்ததோ தன்னுடைய வரலாறை இழந்துட்டாங்க. அடுத்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய உலகம் முழுக்க சுத்தி வந்த தமிழ் நாகரிகம் நாவாய் இன்னைக்கு தமிழ்நாட்டுல 10 10 தான் இருக்கு. அது கூட எனக்கு தெரிஞ்சு நான் இந்த துறைக்கு வந்தப்ப 25 கப்பல் இருந்தது, எல்லாம் வந்து காயலாங்கடைக்கு போயிடுச்சு, மரக்கடைக்கு போயிடுச்சு. இப்போ வந்து எஞ்சி இருக்குது 10 கப்பல் தான். இந்த ஒரு கப்பலை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் கொரியாவுக்கு போறதா முடிவு பண்ணியிருக்கோம். கொரியாவுக்கு 10,000 கிலோமீட்டர் கொண்ட கொரியாவுக்கு அடுத்த வருடம் நாங்கள் இங்கிருந்து கிளம்பி 72 நாட்கள்ல அங்க இருந்து இந்தியாவில இருந்து மக்கள் வந்தாங்கன்றப்ப இதை ப்ரூவ் பண்றதுக்காக இந்த பாய்மர கப்பலை சரி பண்ணி போகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கோம். அடுத்து முன்னீரை மூவேந்தர் முன்னீரை ஏரி போல் பயன்படுத்தினார். இலக்கியம் சொல்லுதுங்க, நம்ம எப்படி இருந்தோன்றது இலக்கியம் வரலாறு வரலாறு சொல்லிக்கிட்டே இருக்கு. இதை பயன்படுத்தினா தமிழர்கள் உலகம் முழுக்கும் அந்த ஆமைகள் போகக்கூடிய பாதையில ஆமைகள் போகக்கூடிய அந்த ஆற்று துறைமுகங்களை போய் உலகம் முழுக்க போனாங்க. அந்த இடத்துல தான் இன்னைக்கு உலக துறைமுகங்கள் அத்தனையும் இருக்கு. இது இந்த வரலாறு வந்து அடுத்து இதை முன் தண்ணீரை வந்து கடலை வந்து அழகா பயன்படுத்தினாங்க. நிறைய நமக்கு இலக்கியங்கள் சொல்லுது. ஔவையார், இத்தனைக்கு ஔவையார் மாதிரி ஒரு ஓஷன் சயின்டிஸ்ட் யாரும் கிடையாது, அவ்வளோ கடல் பத்தி பேசுறாங்க. அடுத்து இந்த ரிசர்ச் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு குளத்து ஆமை கடல் ஆமை பத்தி கேட்குமா, உங்க கடல் என்ன குளம் அளவுக்கு இருக்குமா? அப்படிதான் நம்ம எல்லாரும் மனசும் இருக்கு. தமிழ் வரலாறு என்ன கொஞ்சோண்டு இருக்கும், வேணா கொஞ்சம் கூட்டிக்கலாம்னு வாங்க. ஆனா இது ஒரு உலக வரலாறு. அதே சமயத்துல இந்த ரிசர்ச்சோட மெத்தாலஜி, நீங்க பார்த்த மெத்தாலஜி வந்து நான் ஒரு இங்கிலீஷ் மெத்தாலஜியோ சைனீஸ் மெத்தாலஜியோ ஜப்பானீஸ் மெத்தாலஜியோ கொரியன் மெத்தாலஜியோ ஃபாலோ பண்ணல, தொல்காப்பியத்தை மட்டும் தான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். தொல்காப்பியத்துடைய நூலின் மரபுடைய நூலின் யுத்தியை 52 குற்றம் நீக்கி 32 யுத்தியை பயன்படுத்தி தான் இந்த பவர் பாயிண்ட்டை கிட்டத்தட்ட ஓலைச்சுவடியில 4 வரியில வெண்பா எழுதுவாங்க. அதே மாதிரி இந்த பிரசன்டேஷனை அமைச்சிருக்கேன். பல துறை அறிவு, பல துறை சார்ந்தது, ஆனால் இலக்கு வந்து தமிழின் தொன்மை. இதை கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது இந்த ஆய்வுல தொடர்பு இருக்குன்னா என்னுடைய மொபைல் நம்பர் நோட் பண்ணிக்கலாம். SMS மட்டும் பண்ணுங்க. 9940240847. ஃபேஸ்புக்கில் இருக்கேன், வாட்ஸ்அப்பில் தென்புலத்தார் குழு. எங்க விஸ்வா, எங்க விஸ்வா சிவகுமார் வாங்க. இந்த பல வருட வாழ்க்கையில கிட்டத்தட்ட பல இளைஞர்களை உருவாக்கி இருக்கோம். அந்த இளைஞர்கள் விதை வங்கிகள் உருவாக்குறாங்க, கூட்டு பண்ணைகள் உருவாக்குறாங்க, தமிழ் மரபுகளை உருவாக்குறாங்க. பல வகையான ஒரு பன்முகை சார்ந்த தன்மையில இப்ப தமிழாய்வு இப்ப அண்மையில கொரியன் கான்சுலேட்டை வச்சு நண்பர் சிவகுமார் நிகழ்ச்சி பண்ணாரு. உங்களை பத்தி சொல்லுங்க.
வணக்கங்க. நான் இங்கே திருப்பூர் சேர்ந்தவன் தான். பின்னலாடை உற்பத்தி நிறுவனம் வச்சிருக்கேன். இப்போ நாங்கள் வந்து தமிழாய்வு அறக்கட்டளைன்னு சொல்லி ஒரு பெரிய அறக்கட்டளை நடத்தி இப்போ தமிழுக்கும் வேறு மொழிகளுக்குமான தொடர்புகளை வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். அது சம்மந்தமாக இப்போ போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கொரியன் எம்பசி தூதர் அவர் வச்சு ஒரு நிகழ்வு பண்ணோம். அந்த நிகழ்வுல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து போன பெண் தான் கொரிய ராணி அப்படிங்கிற செம்பவளம் அந்த படத்தை வந்து திறப்பு விழா நாங்கள் பண்ணியிருக்கோம் வந்ததுங்க. மேலும் இந்த மாதிரி ஐயா கூட சேர்ந்து நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான். நன்றி.
விஸ்வா இருக்காரு, இவர் கோயம்புத்தூர் இருக்காருங்க. இவர் வந்து திரைமையில இருந்த ஒரு பத்திரிகை உருவாக்கி ஊடகத்துறையில மிக மிக செல்வாக்கு உள்ளவர், நார்வே எல்லாம் போயிட்டு வந்தவர். இவங்கெல்லாம் இப்ப இயங்க ஆரம்பிச்சிருக்காங்க. விஸ்வா நீங்க ரெண்டு.
அதாவது நமக்கே தெரியும், எந்த ஒரு பண்பாடும் ஊடகமோ ஒரு திரைத்துறையோ கலையோ பண்பாடோ வளர வேண்டும் என்றால் ஊடகம் மிக முக்கியம் என்பது தெரியும். அந்த அடிப்படையில் ஊடகத்தில் கிட்டத்தட்ட 19 ஆண்டுகள் முழு நேரமாக பணியாற்றிக் கொண்டிருக்கிற அடிப்படையில் ஒரிசா பாலையா போன்ற பல ஆய்வறிஞர்களுடைய தரவுகளை அவருடைய ஆய்வுகளை ஆவணப்படுத்த வேண்டும் என்று ஒரு முன்னணி முன்னெடுத்து சென்றிருக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் நீங்கள் இப்பொழுது உங்கள் கையில் தவழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திரைமலர் இதழ், இது மாதம் இருமுறை இதழாக வரப்போகிறது. அதே போல மல்டிமீடியா என்று சொல்லக்கூடிய பல்துறை ஊடகங்களில் அனைத்து ஆய்வுகளையும் ஆவணப்படுத்த உள்ளோம். நன்றி.
இதே மாதிரி இங்க 2000ல ஒரிசால பார்த்த நாகேஸ்வரன் ஐயா இருக்கார், தமிழ் சங்க செய்தி மலர். இன்னைக்கு இந்தியாவில் இருக்க அத்தனை தமிழ் சங்கங்களை ஒருங்கிணைத்தது திருப்பூரில் வசிக்கும் நாகேஸ்வரன் ஐயா. ஸ்டேட் பேங்க்ல இருந்து ஓய்வு பெற்று இன்னைக்கு அத்தனை தமிழ் சங்கங்கள் கிட்டத்தட்ட ஒரிசா புவனேஸ்வர் தமிழ் சங்கத்துக்கு ஒரு ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி இயங்கினவங்க. இங்க கம்போடியா வந்த வேலுசமையா இருக்காங்க. வேலுசமையார மிக முக்கியமா அறிமுகம் பண்ண வேண்டியது இருக்கு. ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில தமிழ் சேர் உருவாக்குறப்ப அவர் கொடுத்த பங்களிப்பு மிக முக்கியமானது. ஐயா ஒரு நிமிஷம் வாங்க. உங்க கம்போடியா.
ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு தமிழ் சேர் அமைக்கிறதுக்காக வந்து ரெண்டு மருத்துவர்கள் வந்து அதுக்கு அவங்களுடைய இறுதி இதை வந்து 3.5 கோடி 3.5 கோடி போட்டு நான் பேப்பர்ல படித்தேன். சரி, அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் நாமளே கொடுக்கல, ஒரு 10 லட்சம் ரூபா அப்படின்ட்டு நான் அதை பணம் கொடுக்கறதுக்காக முயற்சி பண்ணும்போது அது எங்க ஆடிட்டர் வந்து அது கொஞ்சம் பணம் கொடுக்கல, பிரச்சனை இருக்குது, பணம் அனுப்ப முடியல. கிட்டத்தட்ட 2-3 மாசம் அதே அந்த பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. அப்புறம் இது போயிட்டு இருக்கும்போது சரி நாம மட்டும் கொடுக்காட்டின்னா நம்ம சம்பந்தப்பட்ட தமிழ் உணர்வாளர்ல தமிழால் இணைவோம் அப்படின்னு ஒரு நிதம் ஆரம்பிச்சு நாங்க வந்து கொங்கு விளையாட்டு கழகம்னு ஒண்ணு நடத்திட்டு இருக்கிறோம். சரி, அதுல இருக்கிற நண்பர்களெல்லாம் சேர்த்து வசூல் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 7 நாள் ஒரு 90 லட்சம் ரூபாய் வசூல் பண்ணோம். கிட்டத்தட்ட 240 பேருக்கு வசூல் பண்ணோம். ஒரு 100 பேர்த்துக்கு நானே நேரடியா போனேன். 140 பேர் எனக்கு யாருன்னே தெரியாது. அந்த அன்னைக்கு ஒரு விழா மாதிரி வச்சிருந்தா எல்லாருமே கொண்டு வந்து 100 ரூபா 1000 ரூபா அப்படியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்க ஒரு நூலகம் நடத்திட்டு இருக்கிறோம். அதுல மாசொல்கா வந்து படிப்போம் பகிர்வோம் நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறோம். அதுக்கு ஒரு தமிழ் பேராசிரியர் வந்திருந்தாரு. அண்ணாமலை யூனிவர்சிட்டியில இருந்திருக்காரு. நம்ம சிக்கநாள் வந்து இறுதி வரைக்கும் வந்திருக்காரு. அவரும் வந்து பணம் கொடுத்திருக்காரு. அதை அவர் வந்து சொல்லிதான் எனக்கே தெரியும். அதனால உதவி பண்ற பல பேர் இருக்காங்க. இப்ப அந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டி நடந்ததுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் தமிழ் சார்ந்து நடக்குது, இன்னும் நடக்கணும். கம்போடியா நிகழ்ச்சி அது சார்ந்தா நடந்தது. அது மூலியமா பல தமிழ் அன்பா நம்ம சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. எல்லாரும் இதுக்கு வாங்க. நன்றி.
நாகேஸ்வரன் ஐயா அவருடைய பணிகள் பற்றி சொல்லுவார்.
வணக்கம். என்னுடைய மகளும் மருமகளும் புவனேஸ்வரத்தில் இருந்தார்கள். அந்த நேரத்தில் பாலுசார் அறிமுகமானார், தமிழ்ச் சங்கத்தை அறிமுகம் வைத்தார். சென்ற ஆண்டு நடந்த வெள்ளி விழாவை திருப்பூர் மக்கள் அதிகம் பங்கு பெற்றோம். KPK Selvaraj, Jeevanandam, Thirukkural Oviya அனைவருக்கும் அங்கு விருது கொடுத்து பாராட்டப்பட்டது. இன்றைக்கு நான் ஒரிசா தமிழ்ச்சங்கத்தினுடைய செயலாளரை போல செயல்பட்டு வருகிறேன். அவ்வளவு உரிமை தருகிறார்கள். பக்கத்தில் இருந்த விசாகப்பட்டினம் மற்ற நண்பர்கள்லாம் இவர் தான் கொடுத்தாரு. இப்போ அங்கே கட்டடம் கட்டியிருக்கிறாங்கன்னா இரண்டாவது தளத்தில் ஒரு 50 லட்சத்துக்கு சேலத்தை சேர்ந்த திருவேணி கட்டித்தருகிறார். எனவே இந்த 10 ஆண்டுகளாக பல பேரை அறிமுகப்படுத்துகின்ற வாய்ப்பு கிடைக்கிறது. பாலு அவர்கள் இவ்வளவு சிறப்பாக வளர்ந்தது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி.
இப்ப இந்த ஆய்வு வந்து இப்ப நீங்க புரிஞ்சிருப்பீங்க, இந்த ஆய்வு வந்து எனக்கான ஆய்வு மட்டும் கிடையாது, இது நமக்கான ஆய்வு. உலக நாடுகளில் இப்ப ஒரு இலக்கு இருக்கு, அந்த இலக்குல நீங்க எல்லாரும் பணிபுரியணும். 2021 உலகில் அதிக நாடுகளில் பேசப்படக்கூடிய மொழியாக தமிழை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. உலகிலேயே அதிக சொற்கள் உள்ள ஒரு மொழி தமிழ் என்பதற்கான ஒரு முயற்சி நடந்துட்டு இருக்கு. இதுக்கு தான் பல நாட்டில் வந்து தமிழ் இருக்கை உருவாக்கத்துக்கு முயற்சி பண்றோம். இப்ப கூட திருமூலூர் இருக்கை இங்கே எல்லாம் அமெரிக்கால உருவாக்கியிருக்காங்க. இப்ப இந்த முயற்சியில தான் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்கள் மிக முக்கிய பங்கு. அதாவது இரவு பகலாக உலக நாட்டு, நேற்று கூட நாங்கள் ஒரு பங்களாதேஷ்கார இணைச்சோம், ஒரு வாரம் முன்னி ஸ்பானிஷ்கார இணைச்சோம், போர்ச்சுகல்கார இணைச்சோம். இது எல்லாமே தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு மட்டுமல்ல, தமிழ் வணிகத்தை வளர்ப்பதற்கு, தமிழ் மெய்யியல் கோட்பாடுகளை வளர்ப்பதற்கு, தமிழுடைய ஒரு அறிவு நெறியை, தமிழுடைய ஒரு அறிவுசார் மரபை, தமிழுடைய ஒரு பல்லுயிர் ஓம்புதலை, தமிழுடைய ஒரு பன்முகத்தன்மையை வளர்ப்பதற்கான அமைப்பு. இந்த வாய்ப்பு கொடுத்த நம்ம ஆடவல்லான் அறக்கட்டளைக்கு, கொங்கு மண்டல ஆடவல் அறக்கட்டளை கிருஷ்ணகுமாருக்கும், இந்த மிக நன்றாக இருந்த நம்முடைய உமாசங்கர் அவர்களுக்கும் கணேசன் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். இது நமக்கான ஆய்வு, இது எனக்கான ஆய்வு இல்லை. நன்றி, வணக்கம்.
சிறப்புரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்குமாறு கிருஷ்ணகுமார் அண்ணா அவர்களை அழைக்கிறோம். நன்றி உரையை தொடர்ந்து பொதுமக்களுடைய கேள்வி பதில் இருக்கிறது. கேள்வி கேட்பவர் கேள்வி கேட்கலாம், அதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. கிருஷ்ணகுமார் அண்ணா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கிருஷ்ணகுமார் அண்ணா அவர்கள் கொங்குமடம் ஆடகல்லான் அறக்கட்டளையுடைய தலைவர், ஆதவன் கிளாத்திங் என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறார்.
இதுலயே பேசுறேன்.
திருச்சிற்றம்பலம். தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கும் ஐம்புலத்தார் ஓம்பல் தலை என்ற திருவள்ளுவரின் நெறிக்கேற்ப வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களை, இந்த இனிய மாலை வேளையிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நான் எல்லாம் சிறு வயதில் இருக்கும்போது ஓரளவுக்காக ஜியாகிரபி ஹிஸ்டரி, இந்த வரலாறு புவியியல் என்று படித்ததினால் என்னவோ இதன் மேல் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு இதன் மாதிரி மக்களுடன் தொடர்புகளில் இருப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைய சமூகம் இதையெல்லாம் மறந்து ஜியாகிரபி பற்றியும் பேசுறதில்லை, ஹிஸ்டரி பற்றியும் பேசுறதில்லை. அப்போ இன்னைக்கு இருக்கிற சமூகத்துக்கு அந்த ரெண்டு வார்த்தையும் ரொம்ப என்னன்னு கூட தெரியாத அளவுக்கு ஒரு சூழல் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைகளுக்கு நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாடும் நாகரிகம் தொன்மையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக இந்த நிகழ்ச்சி பொது வெளியிலே ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சி மிக குறைந்த நாளிலே 15 நாள் பொங்கல் விடுமுறை நாட்களிலே எங்களுடைய மாமா எங்கள் வீட்டுக்கு வந்து ஐயாவுடன் தொடர்பு கொண்டு எங்களுக்கு தேதியை வாங்கி கொடுத்தார். அதன் பின் மின்னலாக செயல்பட்டார்கள் எங்கள் அறக்கட்டளை அமைப்பினர்கள். அதற்கு பேர் உதவியாக விளம்பரத்துக்காகவும் ரேடியோவாகட்டும் பத்திரிகைகளாகட்டும் பிளக்ஸ் ஆகட்டும் மிக விரைவாக எங்களுக்கு பல பகுதிகளையும் அடித்து கொடுத்த பசுமை அங்காடியின் கெஸ்ட் கிளாத்திங் நிறுவனர் உமாசங்கர் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் இந்த நிகழ்ச்சி செய்வோம் என்று எங்களோட தோள்போடு தோள் கொடுப்பவர் என்றுமே சபரி டைமண்ட்ஸ் அண்ணன் முத்து நடராஜன் அவர்கள். அவர்கள்தான் மாணவர்களையும் இதற்கு அழைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொன்னார். அண்ணன் உமாசங்கர் அவர்கள் மாணவர்களை இதை அழைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொன்னார். நாங்கள் அதை கருத்தில் கொண்டு இன்று காலையில் இதே அரங்கில் 1500 மாணவர்கள், 1500 மாணவர்கள் இந்த அரங்கு பிடிக்கவில்லை, பக்கத்தரங்கிலும் மாணவர்கள் இருந்தார்கள். 18 பள்ளிகள், 5 அரசு பள்ளிகள். எங்களுக்கே திகைப்பாக இருந்தது, என்ன இந்த அளவுக்கு இவர்களுக்கு ஆர்வம் என்று நாங்கள் நினைத்தோம். நாங்கள் எங்கு எதை எதிர்நோக்கினோமோ அதனுடைய ரிசல்ட் என்று சொல்வார்களே, அதை நாங்கள் காலையிலே சந்தித்தோம். எங்களுக்கு அது மிகவும் மனப்பூர்வமாக இருந்தது. நிறைய மாணவர்கள் ஐயாவிடம் வந்து நிறைய சந்தேகங்களை கேட்டார்கள். அதைக்கெல்லாம் இந்த அரங்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. அதற்கு எங்களுக்கு பெரு உதவியாக இருந்த எங்கள் டாப்லைட் அண்ணா வேலண்ணா அவர்களுக்கும் மற்றும் எங்கள் பசுமை அங்காடி உமாசங்கர் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய ஆடலல்லான் அறக்கட்டளையின் நண்பர்கள் சுரேஷ், வேலுமணி, பிரபு என்னும் பேர் நீண்டு கொண்டே போகிறது, செந்தில் போன்ற அன்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி உரித்தாக்கிக் கொள்கிறேன். எனக்கு என்ன ஒரு வியப்பு என்றால், இவர் மடை திறந்த வெள்ளம் போல் சொல்லிக்கொண்டே இருக்கிறாரே, இதற்கு நான் எப்போதுமே எங்களுடைய ஐயா சென்னிப்பையா அவர்களிடம் சென்றால் மழையை கூட்டிக் கொண்டு போங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிவிடும், அதனால அவர் சொல்லும் கருத்தை மடியில கூட்டி போட்டுக் கொண்டு வாங்கள் என்று சொல்வேன். இவருடைய நிகழ்ச்சிக்கு வந்தவர்களுக்கு பின்னதான் தெரியும், நம்ம அந்த காலத்துல கருத்து மடி, கருத்து கூடை எப்படி பெருசா இருக்கும், அது மாதிரி எடுத்துக்கொண்டு வந்தால்தான் இவருடைய செய்தியெல்லாம் உள்வாங்கி செல்லும் அளவுக்கு இவர் அவ்வளவு செய்திகளை நம்மளுக்கு சொல்லி இருக்கிறார். இந்த தமிழ் மரபும் இது ஏன் நம் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கும் அனைவரும் சிந்திக்க வேண்டும். இந்த தொன்மை நம்மளுடைய வாழ்க்கைக்கு எப்படி ஒரு செடிக்கு அடியுரம் தேவையோ அதுபோல ஒரு சமூகத்துக்கு அடியுரம், அதுவும் ஒரு அருமையான இயற்கையான அடியுரம் தேவை. அதுபோல இந்த தொன்மையை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டால் இந்த தமிழ் சமூகம் இன்னும் மேன்மேலும் வளரும். அதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சிறிய உந்துதலாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு பெருவாரியாக வந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு இந்த மண்டபத்தை மிக குறைந்த வாடகையில கொடுத்த இந்த திருமண மண்டப அவர்களுக்கும் நன்றி சொல்லிக் கொண்டு விடுகிறேன். இந்த அருமையான உணவொலி அமைத்த சவனா மியூசிக் மற்றும் மற்ற நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். இவருக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக எங்களுக்கு காவல்துறையும் சிறந்த ஒத்துழைப்பை செய்தார்கள். மதியமே அனைத்து செய்தித்துறையும் வந்துவிட்டார்கள். தனிப்பட்ட முறையில பாலு அண்ணா அவர்களுடன் நிறைய தனிப்பட்ட பேட்டிகளை எடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் செய்தித்தாளில் வரும் என்று நம்புகிறேன். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் ஒருமுறை உங்கள் சார்பாக இவ்வளவு அருமையான ஒரு நிகழ்வை நடத்தியதற்கு பாலு அண்ணா அவர்களுக்கு என்னுடைய சார்பிலும் உங்களுடைய சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.